இந்த கதவுரக்கம் அப்படின்றது நானும் சொன்னேன் சார் வந்து பன்னெண்டு வருஷமா வந்து காக்க தின்னோம் இந்த கதவு திறன் தான் மதகஜா மதகஜராஜா ரிலீஸ் ஆகணும் அப்படின்ட்டு இப்போ என்னென்னா நான் ஏன் இந்த மைக் எடுக்கிறேன்னா இந்த நிலநடக்கம் அப்படின்னு நடக்கும்போது ஊரெல்லாம் பார்க்க வரப்ப நடக்கும் விஷால் கொஞ்சம் நடக்கும் ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் என்னை நேசிக்கிறாங்க என்னை ஆதரிக்கிறாங்க மனசார என்னை வாழ்த்துறாங்க என்னை என்னை லவ் பண்றாங்க நானூற்றி அஞ்சு மெசேஜுக்கு நான் வந்து ரிப்ளை கொடுக்கணும் அத்தனை பேர் வந்து சீக்கிரம் குணமாயி வாங்க அப்படின்னு சொன்னாங்க இது சாதாரண வைரல் ஃபீவர் எல்லாம் ஊரில் எல்லாருக்கும் வர ஒரு விஷயம் ஆனால் அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது அந்த ப்ரோக்ராம் வந்து போவேணா அப்படின்னு அம்மா அப்பா சொன்னாங்க ஏன்னா முடியல என்னால் உடம்பு ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்தது ಆನವಾದ ಮುಖದಲ್ಲಿ ಕಣ್ಣಾಡಿಯಲ್ಲಿ ಪಾಕಬೋದು ಅವರು ಅವರು ಮುಖಮಂದ ಮದ ಗಜ ರಾಜ ಇದು ನಾ ಮಿಸ್ ಪನ್ನಕ ಕೂಡ ಇದು ವರ್ಷ ನಾನು ಕಾತುಟಿ ಫಂಗ್ಷನೆ ವೆ ನಾನು ಮಿಸ್ ಪಾಪಂಟ ಮಿಸ್ ಪರಿ ಅದೂ ತಾಂಡಿ ನಾನು ವಂದಟ್ இந்த நன்று தான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் இதுதான் மீடியா இதுதான் உண்மையான மீடியா நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்கள் மீடியா ஆயிட முடியாது இவங்க தான் உண்மையாக உண்மையிலே உண்மை உண்மையிலே உண்மையிலே இவங்க தான் மீடியா ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் உங்களோட அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அடிமையாக இருக்கேன் இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் எதிர்பார்க்கல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போனதுக்கப்புறம் வந்து இத்தனை பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டு தொலைபேசி மூலிமா எனக்கு பே பேசி விசாரிச்சு எப்படி இருக்காரு குணமாயிட்டாரா அப்படின்ட்டு நிறைய பேர் கே நிறைய பேர் இல்லை மொத்த பேரும் மீடியாவில் வந்து கேட்டாங்க அதுதான் இருபது வருஷம் என்னை வந்து உங்களோட அன்பு நாள் தான் வந்து நான் நீடிக்கிறேன் ஒரு நடிகைனா நான் ட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடிய விருப்பப்படல மதகர் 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 ஜெயராஜா வந்து முடிஞ்சது ரெண்டாவது பகுதி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன் இன்னும் நிறைய இருக்குது சுவாரஸ்யங்கள் ரெண்டாவது பகுதியில் நிறைய பேர் வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டேன்னு அப்போலோ இல்லை காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட்டு ஆனால் கூட நினச்சிக்காதீங்க எந்த ஹாஸ்பிட்டலும் நான் அட்மிட் ஆகலை நான் சரியாயிட்டேன் ப்ராப்பராக நான் பேக் வந்து க் அதான் மார்காண்டிங்களை சொல்கிற மாதிரி நான் விடுவேன்னு பார்த்தியா விளவ மாட்டேன் அந்த அந்த வசனம் தான் நான் வந்து விருப்பப்படுறேன் இந்த விஷாலை பொறுத்த வரைக்கும் தான் என்னோட பலம் என்னோட அப்பாவோட தான் என்னோட பலம் இந்த ரெண்டு பலம் சேர்ந்து எந்த ஒரு தடையை வந்தாலும் எந்த ஒரு சர்ச்சையை வந்தாலும் நான் வந்து தாண்டி போறேன் இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு ஏன் நான் சொல்லுவாருன்னா நிறைய பேர் வந்து இவர மூணு மாசம் வந்து ஷூட்டிங் பண்ண மாட்டாரு ஆறு மாசம் ஷூட்டிங் பண்ண மாட்டாரு அப்படி சொல்றாங்க இதெல்லாம் இதோ இந்த மாதிரியான எதுமே நான் நடக்கும் எதுமே இல்ல கரெக்டா நான் இங்க}}{|so everything is fine i hope you all enjoyed the film இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு செகண்ட் ஆப்டர் थैंक यू so much i love you i love you i love you ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு நான் வந்து சத்தியமாக சாகுற வரைக்கும் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அன்ப நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றன் ஒற்றன் வந்து ஒரு மெசேஜ் அனு அது வந்து ஹார்ட் ஹார்ட் டச்சிங் மெசேஜ் ஒரு ப்ரெஸ் வந்து ஒரு நடிகனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மெசேஜ் நான் அவசியமே கிடையாது அதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து மெசேஜ் அனுப்புறாங்க ஆத்மாத்மா நீங்க வந்து என்ன நேசிக்கிறீங்கன்னு நான் நம்புறேன் ஆத்மாத்மா நான் வந்து இந்த சில்வர் கிரீன் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நல்ல படங்கள் கொடுக்குறேங்க நான் உங்களுக்கு உறுதியை கொடுக்குறேன் நன்றி

அதுக்கே போய்வே எனக்கு ஆனது கண்ணெண்டாக இருந்துச்சு நான் செகண்டாகவும் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கிறதா இருக்குன்னு நான் படம் பார்த்துட்டு நம்ம பேசுவோம் உங்கள் அன்புக்கும் ஆதரவு தான் என்னோட நண்பர்கள் நான் ஃபேன்ஸ் என்றைக்குமே நான் சொன்னதே கிடையாது என்னோட நண்பர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்னோட நண்பர்களுக்கு மீடியாக்கு சோஷியல் மீடியாவுக்கு எலக்ட்ரானிக் நம்ம ஃபேமிலிக்கும் சேட்டலை சேட்டலைட்டுக்கு வந்திருக்கிற அத்தனை ஃபேமிலிஸ்க்கு எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துகள் த ஃபெஸ்டிவல் இது ஒரு லாங் வீடு என்ஜாய் பண்ணுங்கள் இந்த படம் வந்து கரெக்டான உங்கள் நேரத்தில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு குடும்பத்தோடு நீங்கள் போய் பார்க்கும்போது நீங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து சந்தோஷமாக சிரித்து வயல் Gracias.